بسم الله الرحمن الرحيم.
அடுத்ததாக வட்டி தொடர்புடைய ஒருவர் நடத்தும் ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை செய்யலாமா? விளங்கிட்டா? வட்டி தொடர்புடையவர் நடத்தும் நல்ல நிறுவனம் எப்படின்னா, ஒரு வட்டி தொடர்புடையவர் அவர் வட்டியெல்லாம் எடுக்கிறார், ஆனா நிறுவனம் நல்லா போகுது, ஹலால், அதுல எந்த விதமான டீலிங்ல எந்த பிரச்சனையும் இல்லை, இதுல வேலை செய்யலாமா அப்படின்றார். வட்டிக்கு நீங்க சம்பந்தப்படாம இருந்தா தாராளமா என்ன செய்யலாம், வேலை செய்யலாம். ஒரு நிறுவனத்துல நீங்க வேலை செய்றீங்க, அவர் வட்டியோட தொடர்புள்ளவர், ஆனா உங்களுக்கும் வட்டிக்கு எந்த தொடர்பு என்னது அதுல இல்லைன்னா தாராளமா என்ன செய்யலாம், வேலை செய்யலாம், மார்க்கத்தை எந்த தடையும் இல்லை. ஆனால் நீங்க வட்டியோட சம்மந்தப்படுவீங்க. உதாரணமா நீங்க அக்கௌண்ட்ஸ் எழுதணும், நீங்க அக்கௌண்ட்ஸ் எழுதணும், நீங்க தான் வரவு செலவு எழுதணும். வட்டி அப்படி கண்டுகொள்ளாம எழுத எழுத நீங்க எழுதி தான் என்ன செய்யணும் ஆகணும். அப்போ உங்களால் என்ன செய்ய முடியாது, வேலை செய்யக்கூடாது. டோட்டலாக அந்த நிறுவனமே என்னது முழுமையாக அந்த நிறுவனத்துடைய டோட்டல் இன்கமுமே வட்டியால இருந்தால் உங்களுக்கு அதை என்ன செய்ய போறது இல்லை, அது ஹராமாக போறது இல்லை. ஏன்னா நீங்க உழைக்கிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, உங்களோட ஹலாலான பணத்தை எடுத்துட்டு போறீங்க. அந்த வட்டிக்கு எந்த விதமான சம்பந்தத்தை நீங்க என்ன செய்ய போறது இல்லை, நீங்க செய்ய போறது இல்லை. உங்களுக்கு ஹலால் தான், மார்க்க ரீதியாக அதுல தடை கிடையாது. மார்க்க ரீதியாக அதுல உங்களுக்கு தடை கிடையாது. வட்டி டீலிங்ல நீங்க எழுத்துலயோ ஆதரவுலயோ ஏதோ ஒரு அடிப்படையில் சம்பந்தப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு என்ன செய்யும், ஹராமாகும். அதே நேரம் நீங்க விற்கிற கடையில ஹராமான பொருட்கள் வேற வேற அம்சங்கள் இருந்துட்டு அது என்ன செஞ்சிடும், கூடாதுன்னு ஆயிரும். ஆனா கடை முறையா இருக்குது, நேர்மையான முறையில போகுது, நேர்மையான முறையில வியாபாரம் நடக்குது, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இவருடைய முதலும் டீலிங்கும் என்ன செய்கிறது, வட்டியில இருந்துட்டு இருக்குது. எனக்கு அதுல எந்த விதமான ஒன்றை நான் அந்த வட்டியால லாபம் அடையவும் இல்லை, கூடவும் இல்லை, எழுதவும் இல்லை, ஆதரவு தெரிவிக்கவும் இல்லைடா உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. நீங்க ஒரு வார்த்தை கூட சொல்றதுக்கு சான்ஸ் இருக்க கூடாது. ஒரு ஆதரவான வார்த்தை எதுக்கும் உங்களுக்கு அந்த நிர்பந்தம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் அது உங்களுக்கு தடை கிடையாது. அது உங்களுக்கு மார்க்க ரீதியா தடை கிடையாது. இது எப்படி என்று சொன்னா, ஒருத்தன் வந்து அதாவது ஃபர்ஸ்ட் கிளாஸ் போட்டு இன்சூரன்ஸ் பண்ணி ஃபினான்ஸ் பண்ணி வாகனம் எடுத்திருப்பான், அந்த பஸ்ல தான் நம்ம போவோம், அந்த வாகனத்துல வருவோம், போகக்கூடாது எந்த சட்டமும் நம்மளுக்கு இல்லை, அதுல தடை இல்லை, நம்ம நேரடியாக நம்ம சம்பந்தப்படலை. ஆனால் இதுல இன்னொரு பிரச்சனை இது. அது என்ன என்ன பிரச்சனைடா, மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகய்யிர்ஹு பியதிஹி ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிகல்பிஹி வதாலிக அத்அஃபுல் ஈமான். உங்கள் ஒருவர் தீமையை கண்டா கையால தடுங்கள். கையால தடுங்கள்னா என்ன, அதிகாரத்தால தடுக்கிறது. அதிகாரத்தால அது வானா, செய்யக்கூடாது, செஞ்சா பிரச்சனையாகும் அப்படின்னு என் அதிகாரத்தை பயன்படுத்துறது. இரண்டாவது என்ன, நான் வாயால சொல்றது, செய்யாங்க மார்க்கத்துல கூடாது அப்படின்றது. மூன்றாவது என்ன, மனதால இருக்கிறது. இப்போ வட்டி ஒன்று திட்ட தெளிவாக நடக்கிறதுன்னு நம்ம தெரியுது, நம்மளால வந்து அந்த கடையில நம்ம இருக்கிறது மனதால நம்ம வெறுக்கல் இடத்துக்கு ஆதாரமாக என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. புரிஞ்சுதா? நம்ம அந்த கடையில இருந்து அவரோட சிரிக்கிறது, அவரோட இருக்கிறது, அவருக்கு மரியாதை கொடுக்கறதுனா ஒரு வகையில் எப்படி ஆகும், அந்த வட்டி நடத்துறவருக்கு நம்ம வந்து மனசால வெறுக்கல்ல என்கின்ற ஒரு சிக்னல் என்ன செய்யும், அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப இது எல்லா இடத்துலயும் அப்ளை ஆகாது. யாருக்கு அப்ளை ஆகும் தெரியுமா? ஒருவர் உழைக்கிறார், ஹலாலா உழைக்கிறார், அவருக்கு வேறு வழி கிடையாது. ஹலாலா தான் உழைப்பு நடக்குது, வேறு வழி கிடையாது. அவர் மனதில் இப்படி ஒரு கடையில நான் இருக்கிறேனேன்னு வெறுப்போட நட இருக்கிறாரா, அவரை என்ன செய்யாது அந்த ஹதீஸ், அந்த ஹதீஸ் அவரை பாதிக்காது. ஆனா ஒருவருக்கு இன்னொரு இதுவும் போகலாம், ஆனா இங்க எட்டாயிரம் அங்க ஆறாயிரம், இதுக்காக வேண்டி அவர் போகாம இருக்கிறான்னு அவரை என்ன செய்யும் இந்த ஹதீஸ் பாதிக்கும். ஏன் பாதிக்கும்? உனக்கு வந்து இதை வெறுத்து போறதுக்குரிய வழி இருக்குது, இதை வெறுத்து போறதுக்குரிய வழி உனக்கு இருக்குது. ஆனாலும் நீ என்ன செய்யறா இல்ல போறா இல்லைன்னா நீ வெறுக்கலைன்றதுக்கு அர்த்தம் அது. நீ அதை வெறுக்கவில்லை என்பதற்கு அர்த்தம். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். மார்க்க ரீதியாக அது தடை கிடையாது. ஆனா நன்மையை புரிந்து கொள்ளல், தீமையை வெறுத்தல் என்கின்ற அம்சத்துல ஒத்த மனதால வெறுக்கிற கட்டம் ஒன்று இருக்கு. இந்த மனதால வெறுக்கிற கட்டம் என்பது உங்களால தவிர்க்க முடியாமல் நீங்க அதுல வேலை செய்றீங்க. ஹலாலான பிசினஸ் தான், வெறுத்தலை உங்களுக்கு காட்ட முடியாது. ஏன்னா உங்களுடைய நிலைமை அப்படித்தான் இருக்கிறது, அது உங்களுக்கு ஹலால். ஆனா உங்களுக்கு இன்னொரு சாய்ஸும் இருக்குது, இன்னொரு இன்னொரு இடத்துல வேலை செய்யறதுக்கான சாய்ஸ் இருக்குது, அதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. இருந்தும் நீங்க இங்க செய்றீங்கடா, நீங்க வெறுக்கல, நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்கன்னு அர்த்தம். இதுதான் பொதுவா எல்லாத்துக்கும். வட்டியில ஒரு ஆள் சாப்பாடு போடுறாரு, ஒரு வட்டி இதோட சம்பந்தப்பட்ட ஒரு சாப்பாடு போடுறாரு, உங்களுக்கு சாப்பாடு ஹலால் தான், ஹலாலான சாப்பாடு வச்சாருன்னா உங்களுக்கு ஹலால் தான், அந்த சாப்பாடு உங்களுக்கு ஹராமாக போறது இல்லை. ஆனா உங்களுக்கு என்ன பிரச்சனை உண்டாகும்டா, நீங்க அந்த வட்டியை ஆதரிக்கிற அந்த சப்ஜெக்ட்டுக்கு என்ன செய்யும், நீங்க அந்த வீட்டுல சாப்பிட்டு வாரீங்கடா, அதுவும் குறிப்பா நீங்க எந்த அளவுக்கு மார்க்கப்பட்டிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது பாதிக்கும். நீங்க எந்த அளவுக்கு தீனியத்தோட மார்க்க உணர்வோடு இருக்கிறீங்களோ. உதாரணம், நல்ல ஒரு ஆளி வட்டி முதலாளிட்ட போய் சாப்பிட்டு வந்தானே எப்படிங்க, இவன் பயானா எப்படி கேட்கிறேன்னு சொல்லுவோம், அடுத்த செகண்ட் சொல்லிடுவோம். ஏன் சொல்லுவோம், அங்க போய் சாப்பிட்டு வரானே பிள்ளை என்று தெரியும் தானே, மனுஷன் உணவு சொல்லும் அது. அப்ப இந்த வெறுப்பு ஒரு முஸ்லிமுக்கு வரணும், இந்த வெறுப்பு ஒரு முஸ்லிமுக்கு வரணும். தவிர்க்க முடியாம பழகுறது தான் இருப்பான். மகன், அந்த வீட்டுல வளரக்கூடிய மகன், அவருக்கு மனைவியாக இருக்கக்கூடியவர், அவருடைய சொந்தங்கள், அவருடைய கடையில வேலை செய்யக்கூடியவர், அவங்க ஹலால் தான் சாப்பாடு. ஆனா மனதுல வெறுப்பு என்னது வெளியே கொண்டு வர முடியாத அளவுக்கு என்ன செய்யும் அவங்கள்ட்ட இருக்கு. இதை புரிஞ்சுக்கணும். இதுதான் மீசான், தராசு அளவு. அல்லாஹு அலாம்.